الله أكبر الله أكبر الله أكبر.
முதலாவது ரக்காஅத்திலே அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரோடு நாம் நெஞ்சிலே கையை கட்டுகிறோம். அந்த ஒரு தக்பீரை விடுத்து அதை கணக்கில் இல்லாம ஏழு தக்பீர்கள் முதலாவது தக் முதலாவது ரக்காஅத்திலே கூடுதலாக சொல்லப்படும். தக்பீர் என்பது வாயால சொல்றது, கையில கட்டுறதல்ல. ஒவ்வொரு முறை தக்பீர் சொல்லும் பொழுதும் கையை பிரித்து கையை உயர்த்தி மீண்டும் கட்டிக்கொள்வது நபி வழி அல்ல. ஒரு தடவை நம்ம கையை நெஞ்சில கட்டினோம்னா ருக்குவுக்கு போற வரைக்கும் கை அங்கே தான் இருக்கும். இரண்டாவது ரக்காஅத்திலே முதல் ரக்காத்தை முடித்து விட்டு சுஜூதிலிருந்து எழுந்து தக்பீர் சொல்லி கை கை கட்டுகிறோம் இல்லையா, அந்த தக்பீரை விடுத்து கூடுதலாக ஐந்து தக்பீர்கள் சொல்லப்படும். இந்த தக்பீர்களுக்கு இடையிலே எந்த விதமான தஸ்பீஹாத்தும் எந்த விதமான துஆக்களும் கிடையாது. முக்கியமாக நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டியிருக்குது, பெருநாளுடைய தொழுகை எவ்வளவு சிறப்பும் கண்ணியம் மதிப்பும் வாய்ந்ததோ, எவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதோ, அதே அளவு அதே அளவில் சற்றும் குறையாமல் பெருநாளுடைய குத்துபா கண்ணியமும் மதிப்பும் வாய்ந்தது, அந்த நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. நிறைய பேர் சலாம் கொடுத்த உடனே எழுந்திரிச்சு பார்த்து இன்னி வரையும் பார்க்கிறோம். முன்னாடி ஒரு காலம் இருந்தது, தெரியாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அது வேற விஷயம். ஆனால் குத்துபா வந்து ரொம்ப முக்கியமானது. இங்கிலீஷ்ல சொல்ற போனா இன்டிகிரேட்டட் சொல்லுவாங்க. இன்டிகிரேட்னா ஒன்னோடு ஒண்ணு இணைந்தது, தொழுகையும் குத்துபாவும் இணைந்தது. ஆகவே சலாம் கொடுத்த பிறகு ரொம்ப நேரம் எல்லாம் குத்துபா நடக்காது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரையும் தான் குத்துபா நடக்கும். ஒரு இறைவனுடைய வசனத்திலிருந்து ஒரே ஒரு வசனம், அதற்கு உரிய விளக்கம், அது மட்டும்தான் நான் சொல்லுவோம். நீண்ட நேரம் குத்பா நீடிக்காது. ஆகவே அருமையான சகோதரர்கள் அனைவரும் இருந்து குத்பாவை கேட்டுவிட்டு கஃபாரா ஓதியதற்கு பிறகு கலைஞர் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொழுகை ஆரம்பமாக. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وصحبه ومن دعا بدعوته إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய அருமையான நாளிலே இந்த நாளுக்கு சொந்தக்காரரான இந்த நாளின் அல்லாஹ்வுக்காக பலி கொடுப்பவர்களில் முதன்மையானவராக திகழ்ந்த பலிகளின் நாயகர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய ஒரு சிறு செய்தியை மட்டும் இந்த குத்பா உரையிலே சொல்ல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நேற்றைக்கு உலகம் முழுவதும் தொடு அதாவது பக்ரி பக்ரீத் என்று சொல்லக்கூடிய இந்த ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையை தொழுபவர்களும் இன்றைக்கு தொழுது கொண்டு இருப்பவர்களும் ஒரு சிறிய ஒரு குடும்பத்தை பற்றி சொந்தம் கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு கணவர், அவருக்கு மனைவி, அந்த இருவருக்குமான ஒரு குழந்தை, இந்த மூணு பேர் இந்த மூணு பேரையும் உலக முஸ்லிம்கள் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலங்களிலும் சொந்தம் கொண்டாடுவார்கள். அவர்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலிலுல்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தாலாவுடைய ரொம்ப நெருக்கமான நேசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் மட்டும்தான் இந்த ஹுத்பாவில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா விதமான சோதனைகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையே சோதனை தான். தகப்பனாட்டிருந்து பிரிஞ்சத்திலிருந்து தகப்பனார் கூட சண்டை போட்டு கொள்கை அளவில் பிரிஞ்சு போய் திருமணம் செய்கிறார்கள் சாரா அம்மையாரை.
திருமணம் செய்து முதல் ஆண்டு குழந்தை இல்லை, இரண்டாவது ஆண்டு குழந்தை இல்லை, மூணாவது ஆண்டு குழந்தை இல்லை, அஞ்சாவது ஆண்டு குழந்தை இல்லை, பத்தாவது ஆண்டும் குழந்தை இல்லை. இப்போ நம்ம நாடுகள்ல எல்லாம் நம்ம ஊர்கள்ல எல்லாம் என்ன ஆகும், ஒரு மூணு மாதம் பார்ப்பாங்க. வீட்டுக்காரங்களுக்கு அக்கறை இருக்குதோ இல்லையோ, பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து வந்து கேட்டு போவாங்க, மருமக என் என்னண்டு இருக்கிறான், அந்த அந்த கோடு வேடு மண் மருமவ என்னண்டு இருக்கிறான், ஓ சொல்லுவாங்க மாமியாக்காரன், சும்மா தான் இருக்கிறான் அப்படிம்பா. இந்த வலி அந்த மருமகளுக்கு எவ்வளோ பெரிய வலி தெரியுமா? குழந்தையை பற்றி, குழந்தை இல்லாத ஒரு குறையை பற்றி அக்கம் பக்கத்தார்கள் பேசிக்கொள்வது பெரிய வலி. இந்த வலியெல்லாம் சுமந்துக்கிட்டு ஏறக்குறைய முப்பது நாற்பது ஆண்டு காலம் சாராம்மையாளுடைய வாழ்க்கை கழிகிறது. கடைசியா அவங்களுக்கு மாதவிடாய் நிற்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிவிட்டு தெரிகிறது. தன்னுடைய வீட்டு வேலைக்காரியான ஹாஜராவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பேரருளால் ஹாஜரா அம்மா ஹமலாகி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். அவ்வளோ காலம் அத்தனை வருஷம் தவமிருந்து பெற்ற மகனை, அந்த குடும்பத்தை, சிறிய ஒரு குடும்பத்தை அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இந்த இடத்துல கொண்டு போய் அவன் பிள்ளையும் பொண்டாட்டையும் விட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறான். விட்டுட்டு நீ திரும்பி வந்துடு சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பின் மகனை மகனையும் மகன் சொன்னால் கை குழந்தை, பால் மணம் மாறாத குழந்தை, தன்னுடைய மனைவியும் கூட்டிக்கிட்டு ஃபாரானுக்கு வர்றாங்க. அப்போ வந்து மக்காவுடைய பேர் வந்து ஃபாரான், ஃபாரான் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க. குரானில் கூட வந்து மக்கா வந்து பக்கான்னு சொல்லப்படும். பக்கா என்பது பெயர், பிறகு மக்கா என்று நம்முடைய வழக்கில் இருக்குது. ஃபாரானு கொண்டு வந்து விட்டுட்டு திரும்பி போக போகிறாங்க. அல்லாஹ்வோட கட்டளையாச்சே, திரும்பி போக போகிறாங்க. அப்போ ஹாஜரா அம்மா என்ன செய்கிறாங்க, எங்கே போறீங்கன்னு கேட்குறாங்க. இவர் பதில் சொல்லாமல் போகிறார். அவங்க கிட்ட வச்சது ஒரு தோல் பையில் தண்ணி, கொஞ்சம் கூட பேரிச்ச பழம். திரும்பவும் கூப்பிடுற கூப்பிட்டு, இப்ராஹிம் எங்க போறீங்க? ஒண்ணு சொல்லாம போறாங்க. குறுக்க போய் மறிச்சு சொல்லிட்டு போங்க, உங்க இஷ்டத்துக்கு போறீங்களா, அல்லாஹ் கொடுத்து இந்த மாதிரி போக சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறானா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல, அல்லாஹ் தான் கட்டளையிட்டான். அப்படியே நீங்க போங்க, அல்லாஹ் கட்டளையிட்டான்னா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம் எப்படியாப்பட்ட இடம்?
தங்கி இருக்கிறதுக்கு வீடுலாம் கிடையாது, குடிசை கூட கிடையாது. வலப்பக்கம் பார்த்தால் சஃபா மலை, இடப்பக்கம் பார்த்தா மர்வா மலை. இந்த ரெண்டு மலைகளுக்கும் நடுவில் தான் இருக்கிறாங்க. காற்று அடித்தாலும் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எல்லாம் அதுக்கெல்லாம் அந்த அந்த பொட்டல் வெளிக்குள்ள தான் நடக்கணும். இந்த பொட்டல் வெளியே பொட்டல் வெளியே விட்டு விட்டு அவர் போயிட்டு ரொம்ப தூரம் போய் அல்லாஹ் தஆலாட்ட துஆ செய்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸரஇன் இன்த பைத்திகல் முஹர்ரம். ஒரு புல்லு பூண்டு கூட இல்லாத, ஒரு பச்சை பசுமை எதுவுமே தெரியாத பொட்டல் நிலத்துல பாலைவனத்துல கொண்டு வந்து நீ சொன்னேன்னு என் பிள்ளைகளுக்கு என் பிள்ளையும் என் மனைவியும் கொண்டு வந்து விட்டுட்டேன். இந்த இடத்துல உன்னுடைய புனிதமான இல்லம் இருக்குது, அதுக்காக கொண்டு வந்து விட்டுருக்க. எதுக்கு? ரப்பனா லியுகீமு ஸலாத், அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பான சகோதரர்களே, இந்த மூணு பேருடைய தியாக பெருநதி இருக்குல்ல, அதாவது இவங்க வாழ்க்கையில் இந்த மூணு பேருடைய வாழ்க்கையும் வந்து எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா தியாகமே தியாகம் தான். அந்த பெருநதியில ஓடக்கூடிய வெள்ளத்துல ஒரு துளியாவது நாம சுவைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் நினைக்கிறோம்ல, அதான் குர்பானி. இந்த பச்சிளம் பாலகனுக்கு பால் கொடுக்க தாய் மடியில் பால் இல்லை. இவங்க சாப்பிட்டாதான் பால் வரும், ஒண்ணும் இல்லை, பால் இல்லை. இந்த பக்கம் சஃபாவையே பார்க்கறாங்க, தூரத்துல யாராவது வராங்களான்னு. ஆள் நடமாட்டமே கிடையாது. அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்றான், ரப்பனா. அல்லாஹ் தஆலா மறுபடியும் கூப்பிட்டு சொல்றான், ரப்பனா வஜஅல் அஃபிதத்தம் மினன் நாஸ். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை கூப்பிட்டு சொல்றாங்க, மனிதர்களை மனிதர்களுடைய மனங்களை இவர்கள் பக்கம் திருப்பு, இவர்கள் பக்கம் ஈர்க்க செய், ஈர்க்க செய்து இவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடு. வருசுக்கும் மின சமராத்தி, வருசுக்கும் மின சமராத் லஅல்லஹும் யஷ்குரூன். அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக பழ வகைகளை அவர்களுக்கு கொடு அப்படின்னு சொல்றாங்க. வெறும் பொட்டல் மணல், அந்த மணல் என்ன சொல்றாங்க, இன்றைய நிலவரப்படி அந்த இடத்துல உலகத்தில் விளையக்கூடிய எல்லா வகையான வகையான கனிவர்க்கங்களும் கிடைக்கும். நம்ம ஊர்ல மாம்பழ சீசன் முடிஞ்சு போச்சு, மாம்பழம் இதுக்கு மேல கிடைக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு. அங்க எல்லா நேரத்திலும் எல்லா வகையான பழங்களும் கிடைக்கும். இப்போ இப்போ அவர்கள் செய்த பிரார்த்தனை சொல்லிட்டு போறாங்களா?
பிள்ளைக்கு தண்ணி இல்லை, அவங்களுக்கும் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. பிள்ளை தாகத்தால் தவிக்குது. அந்த தவிக்கும் போது சஃபா மலையில மலையில ஏறி பார்க்குறாங்க, யாராவது வராங்களான்னு. வரல. திரும்ப ஓடி ஆண்டு மருவமலை பார்க்குறாங்க, அந்த பக்கமா இட பக்கமா ஒருத்தரை காணோம். திரும்ப ஓடியாடுறாங்க. இந்த மாதிரி ஏழு முறை ஓடியாடுறாங்க. அது ஒரு பொம்பளை ஓடுறதுங்க. அதாங்க தும்போட்டம் ஓடுறாங்களா ஹாஜியெல்லாம். ஒரு பெண் ஓடியது. அந்த ஓட்டம் தான் பிள்ளைகளை தே தண்ணிக்காக, பிள்ளைகளை தாக தணிப்பதற்கு தண்ணியை தேடி யாராவது மனிதர்கள் வர்றாங்களான்னு தேடி ஓடினதுதான் இந்த தொங்கோட்டம். இத்தனை வருஷமா ஏறக்குறைய நாலாயிரத்தி எழுநூறு வருஷம் ஆகுது அந்த ஓட்டம் ஓடி. ஏறக்குறைய ஐயாயிரம் வருஷம் ஆகுது. அனிபா காலம் பாடினார்ல, ஐயோ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னே நடந்தது அரபு நாட்டில் அவங்க பாடுறார்ல, ஏறக்குறைய ஐயாயிரம் வருஷம் ஆச்சு. இந்த ஐயாயிரம் வருஷமா எல்லாரும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பெண் ஓடியது. எதுக்கு ஓடினாங்க? தன்னுடைய குழந்தைக்கு தண்ணி தேடி ஓடுறது. அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, வந்து லேசா ரெக்கையில தட்டி விடுறாங்க. பொங்கி வருது தண்ணி. எப்படி மோட்டர்ல அடிச்சாங்க பொங்கி வரும்ல, போர்ல எல்லாம் பொங்கி தண்ணிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொங்கி வருது தண்ணி, சும்மா வரல. அப்பதான் ஆஜராமா அவங்களுடைய பாஷையில நில்லு நில்லுன்னு சொன்னாங்க. ஜம் ஜம் அவங்க பேசுற பாஷைன்னா சுரியானின்னு சொல்லுவாங்க வரலாற்று ஆசிரியர்கள். ஜம்னா நில்லுன்னு அர்த்தம். ஜம் ஜம் நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி தண்ணியை பார்த்து சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த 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 நகரம் முழுக்க வந்து அந்த ஊர் முழுக்க அந்த நிலம் முழுக்க தண்ணியாக வந்து போய் போயிருக்கின்ற சுற்றுலா சொல்லுவாங்க ஹதீஸ்ல. அந்த ஜம் ஜம் தான் இன்னை வரைக்கும் இத்தனை வருஷமா ஏறக்குறைய ஐயாயிரம் வருஷமா முஸ்லீம்கள் யார்கிட்ட யார் ஹஜ்ஜிக்கு போனாலும் சொல்லி அனுப்புவாங்க. யார் ஹஜ்ஜிலேருந்து வந்தாலும் கொண்டு வந்து கொஞ்சம் போல ஒவ்வொரு நோட் ஒவ்வொரு சொட்டாவது கொடுப்பாங்க முஸ்லீம்களுக்கு கொடுக்க சொல்லி. அந்த தண்ணி எந்த தண்ணி? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாகத்துக்காக ஓடின ஓட்டமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தட்டி கொடுத்து பொங்கியது தண்ணி. அந்த தண்ணி இன்னும் நம்ம குடிச்சிட்டு இருக்கோம், இன்னும் வரட்டும் யுகம் முடிவு நாள் வரைக்கும் முஸ்லிம்கள் குடிச்சிட்டு இருப்பாங்க. இது மட்டும்தான் இன்றைய சொற்பாவுடைய சுருக்கம். சொந்த மூலம் நம்ம நிற்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த சொற்பாக்கள்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய மகனை அல்லாஹ் தஆலா அவர்கள் கனவுல காட்டி பலி கொடுக்க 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 சொல்லி கூட்டிட்டு போய் பலி கொடுக்கறத பற்றி விவரமாக சொல்லுவோம். ஏன்னாக்கா கொஞ்ச நேரம் தான் நாம குத்பாவே பண்ணணும், அதான் சுன்னத்து. அதுக்காக நான் இந்த குத்பாவை வந்து சுருக்கமாக வச்சிருக்கிறேன்.
எப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ஆலிசாக்கு நிறைய அந்த பலி கொடுக்கறதுக்கு நிறைய கையை மடியில் உள்ளதெல்லாம் சேர்த்து போடுவாங்க. அதை அதை மட்டும் சொல்லிடுறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மகன்கிட்ட கேட்குறாங்க, மகனே, நேற்று நான் ஒரு நான் கண்டேன், அல்லாஹ் எனக்கு உத்தரவு போட்டுருக்கான், உன்னை அறுத்து பலியிடுவதற்காக, உன்னை அறுத்து பலியிடுவதற்காக. எந்த மகன்? எண்பத்தாறு வயசு வரைக்கும் பிள்ளைகளாக இருந்து, எண்பத்தி ஆறு வயசு நல்லா நல்லா நடிச்சுப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, நூத்தி எழுபத்தி ஆறு வருஷங்கள் உயிரோட இருந்தாங்க. இதில் எண்பத்தி ஆறு வருஷங்களும் பிள்ளை இல்லாம இருந்து எண்பத்தி ஆறு வயசுல புள்ள கொடுத்து அந்த அருந்தவ புதல்வனை அறுத்து பலியிடுவதற்காக அல்லாஹ் கட்டளையிடுவான், செய்கிறாரா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக. அப்ப கூட்டிட்டு போகும்போது நீங்க ஏன் என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, என்கிட்ட இதை பத்தி ஏன் கேட்குறீங்க? அல்லாஹ் கட்டளை இருக்கணும்னா நீங்க செய்யுங்க, அறுத்து பலியிடுங்க, நான் பொறுமையா இருக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ஷைத்தான் குறுக்க வரான். ஷைத்தான் குறுக்க வந்து, உனக்கு பைத்தியம் வருது, எத்தனை வருஷம் கழிச்சு இந்த பிள்ளைய பெத்த, உனக்கு எத்தனை வயசாகுது, இந்த வயசுல நீ பிள்ளை பெற்றிருக்கீங்க, இந்த தவம தவமா தவம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தவம் இருந்து இந்த பிள்ளைய கொண்டு போய் அறுக்க போறியே அப்படின்னு சொல்லிட்டு மனசை கலைக்க பார்ப்பான். அப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கல் எடுத்து எறிவாங்க ஷைத்தான் மேல. ஹாஜிகள் இன்னை வரை கல் எடுத்து அடிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. யுகம் முடிவு நாள் வரைக்கும் அடிப்பாங்க. ஏழு கல் முதல்ல அடிக்கிறாங்களா, அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கல்லுகள் வந்து இப்ராஹிம் ஹாஜரா அம்மாவுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கும் உள்ளது. இந்த ஏழு கல்லும் ஷைத்தானுக்கு அடிக்கப்படுவதனுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால், ஷைத்தான் அவர்களுடைய மனசை வந்து குலைக்க பார்த்தான். இது கொண்டுட்டு போய் மினாவில் அறுக்க போவாங்க. அறுக்க போகிற நேரத்தில் ஆதாரபூர்வமான செய்தி என்னன்னா, அல்லாஹ் தாலா ஒரு கொழுத்த செம்மறியாட்டை வந்து அனுப்பி விடுவான். எந்த ஆடுமே பெக்காத ஆடு அது, எந்த ஆடுமே பெக்காத ஆட்டை அனுப்பி விடுவான். அதை அறுத்து நீ பலி கொடுத்துரு அப்படின்ட்டு. நம்ம ஆளுங்க நம்ம ஆளுச்சாங்க என்ன செய்வாங்க தெரியுமா? கத்தி வைத்து அறுத்தார்கள், அறுத்தார்கள், அறுபடவே இல்லை. பாறையை ஓங்கி அறுத்தாங்க. பாறை வெடிச்சு கொஞ்சம் பாருங்க, அந்த பாறைன்னு சொல்லி காட்டுவான். நம்ம ஆளுங்க வீடு கூட்டி கூட்டிட்டு போறாங்கல்ல, பாறையை வந்து இந்த கத்தியால அடிச்சாங்க, பாறை வெடிச்சு போயிருப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெட்டின பாறை இது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து வெட்ட முடியாம அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் வந்து நம்ம ஆளுக்கு கையிலேருந்து பட்டிருக்கு, அதையெல்லாம் நம்ப வேணாம். ஆனால் பலி கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போவாங்க. அல்லாஹ் தஆலா வந்து என்னுடைய சோதனையை வந்து நீ வெற்றி அடைஞ்ச, உனக்கு ஆடு தர்றேன், அறுத்து பலியிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டை, கொழுத்த ஆட்டை அனுப்பிவிடுவான். அந்த ஆட்டை அறுத்து பலி விடுவாங்க, கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பி போகிறதுக்காக இருக்கிறோம். ஏன்னா விவரமாக இன்னும் விளக்கமாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்பு கிடைக்கும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் ஆயுசை பொறுத்த வச்சு வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நானும் சொல்லி நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சுகமாக வாழ்வோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய நல்ல அமல்களை பொருந்திக் கொண்டு அதற்குரிய கூலி நிரப்பமாக கொடுப்பதற்கு நாம் அனைவரும் துவா செய்யணும். எல்லாத்துக்கும் மேலாக நம்முடைய பாவங்களை நினைத்து இஸ்திக்ஃபார் செய்வது ரொம்ப முக்கியமானது. நிறைய விஷயங்களை வந்து அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறதுக்கு, நம்முடைய பிழைகளை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். நாம தான் வந்து மன்னிப்பு கேட்கிறது பெருமை கொண்டு அல்லது அலட்சியமாக இருக்கிறோம். இஸ்திக்ஃபார் அதிகமாக கேட்டுக்கணும். அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து செயல்களையும் கேட்டுக்கொண்டு அதற்குரிய கூலிய நிரப்பம் பார்க்கணும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك أنت المجيب الدعوات يا قاضي الحاجات. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.